ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஸ்டோரியோட பேர் என்னென்னா த மைக்ரேஷன் பேர்ட்ஸ். சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். என்ன கதைனா, ஒரு அழகான ஸ்டாச்சு இருக்குது, பிரேசிலில் உள்ள ஸ்டாச்சு. அந்த ஸ்டாச்சுக்கு மேலே ஒரு அழகான ஒரு நெஸ்ட் இருக்குது. அந்த நெஸ்ட்டுக்கு மேலே ஒரு அம்மா ஒரு முட்டை இருக்குது. ஒரு பறவை ஸ்பேரோவோட அம்மா, அப்புறம் வந்து ஒரு முட்டை, அப்புறம் வந்து அதோட அப்பா வந்து வெளில போயிடுச்சு. அந்த ஸ்பேரோவோட அப்பா வந்து வெளில போயிடுச்சு, அந்த எக்கோட அப்பா. அது வந்து வெளில போய் குக்கி, அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து குக்கி எடுத்துகிட்டு வருது. இப்போ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. திடீர்னு கரடியோட சத்தம் கீழே கேட்குது. அந்த கீழே வந்து ஒரு பாண்டு இருக்கும். அந்த பாண்டில் வந்து கரடி சத்தம் கேட்குது. என்னடான்னு பார்த்தா அந்த இடத்துலேருந்து வந்து அந்த பாண்ட்லேருந்து தண்ணி குடிச்சிருந்த கரடி வந்து இந்த ஸ்பேரோவை சாவடிக்கிறதுக்காக சாப்பிட்றதுக்காக இந்த ஸ்டாச்சு மேலே ஏறி வருது. அம்மா என்ன பண்ணிடுச்சுன்னா எக்கை எடுத்து மறைச்சி அந்த குக்கியோட அந்த எக்கை எடுத்து மறைச்சி வச்சிருச்சு. அந்த இவங்க அந்த அப்பாவையும் அம்மாவையும் வந்து அந்த கரடி சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த எல்லாம் ஒரு க்ரேன் வந்து அந்த பாண்டுக்குள்ளே மீனை வந்து சாப்பிட்றதுக்காக அதோட குட்டியோட வருது. அந்த குட்டி பேர் மேக்ஸ். ஓகே, அப்புறம் வந்து அந்த அந்த க்ரேன் வந்து, அதாவது அந்த கொக்கு வந்து மேலே போய் பார்க்குது. அந்த ஒரு சத்தம் கேட்குது. என்னடா அந்த முட்டை உடஞ்சி அந்த ஸ்பேரோ வெளில வந்துருச்சு. அது போய் அந்த ஸ்பேரோவையும் அந்த குக்கியை எடுத்துகிட்டு வந்து இதோட வீட்டில் வந்து வைக்கிது. இதோட வீடு வந்து இதோட வீடும் ஒரு ஸ்டாச்சு மேலே தான் இருக்குது. அந்த ஸ்பேரோ வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. அந்த ஸ்பேரோ வந்து எப்பயும் அந்த மேக்ஸுங்கிற சின்னோண்டு க்ரேன் கூட எப்பயுமே விளாண்டுட்ருக்கும். ஆனால் வந்து அந்த க்ரேனோட, அதாவது மேக்ஸோட அப்பா வந்து அப்பாவுக்கு வந்து அந்த ஸ்பேரோ இங்கே இருக்கிறது பிடிக்கல. ஏன்னா வந்து அப்புறம் வந்து அவங்க அப்பா என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து இந்த மாதிரி கொக்கெல்லாம் மைக்ரேஷனுக்கு போக போகுது, அதாவது கண்டம் டு கண்டம் அந்த மாதிரி வேறு கண்ட்ரி டு கண்ட்ரி அந்த மாதிரி மைக்ரேட் பண்ண போகுது. அதனால வந்து அந்த ஸ்பேரோவை என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால வந்து அந்த ஸ்பேரோவை போய் விட சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து இது இங்கேயே இருக்கணும்னு வந்து அந்த அம்மா, மேக்ஸோட அம்மா சொன்னதுக்கப்புறம் அது இங்கேயே தான் இருக்குது. அப்புறம் வந்து மைக்ரேஷன் பேர்ட்ஸ், அதாவது மைக்ரேட் பண்ணுறதுக்கு அதுக்கு முன்னாடி நாள் வருது. மேக்ஸும் அந்த ஸ்பேரோவும் நல்லா ஜாலியாக விளாண்டுட்ருக்காங்க. திடீர்னு நாளைக்கு மைக்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் மேக்ஸோட மூஞ்சும் ஸ்பேரோட மூஞ்சும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் வந்து அவங்க அப்பா வந்து நினைக்கிறாங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் ரொம்ப நேரத்துக்கு இருக்காதுன்னு. அதே மாதிரி அது அந்த நைட் வந்து எல்லோரும் வந்து கொக்கோட ஸ்டைலில் கொக்கு தூங்குது. ஆனால் வந்து அது நின்றுட்டே தூங்குது. ஆனால் ஸ்பேரோவுக்கு வந்து நின்றுட்டே தூங்க தெரில, அது படுத்துக்கிட்டு தான் தூங்குது. ஏன்னா க்ரேன் வந்து நின்றுட்டு தூங்கும், ஸ்பேரோவால் நின்றுட்டு தூங்க முடியாது. அதனால் அது உட்காந்து தான் தூங்குது. அப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் ஆனதுக்கப்புறம் பார்க்குறாங்க.
அது அந்த ஸ்பேரோ முழிக்குது. பார்த்தா எந்த க்ரெயினுமே காணோம், எல்லா க்ரெயின்ஸுமே மைக்ரேட்க்கு போயிடுச்சு. அப்புறம் வந்து இந்த க்ரெயின் வந்து அந்த ஸ்டாச்சுலேருந்து கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு அவுல் வந்து, அதாவது ஒரு ஆந்தை வந்து தனியாகவே ஒரு யாருமே இல்லாத ஒரு இடத்த பார்த்து பேசிகிட்டே இருக்குது. அதுக்கு இந்த சின்ன ஸ்பேரோ நினைக்கிது, இவன் என்ன பைத்தியமாக இருப்பானோ அப்படின்னு. அதுக்கு வந்து அந்த ஸ்பேரோ வந்து இவனை பார்த்து திரும்பி பார்க்குது. இந்த குட்டி ஸ்பேரோ வந்து பயந்துருச்சு. அந்த ஆந்தை வந்து இவனை திரும்பி பார்க்குது. இந்த குட்டி ஸ்பேரோ பயந்துருச்சு. அப்புறம் வந்து நீ யாருன்னு அந்த ஆந்தை கேட்கவே அந்த மாதிரி அதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுச்சு. ஆனால் அந்த சின்னோண்டு ஸ்பேரோவுக்கு இந்த மாதிரி நான் வந்து அந்த கூட்டில் இருந்தேன், எதுவுமே அதுக்கு ஞாபகமும் இல்லை, தெரியவும் இல்லை. அப்புறம் வந்து அந்த மாதிரி வந்து அந்த ஆந்தைகிட்ட போய் கேட்கும்போது அந்த ஆந்தையும் வந்து இந்த மைக்ரேஷன் ஆன பேர்ட்ஸை பார்த்துருக்கு, நான் உனக்கு நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் வந்து இதுங்க ரெண்டும் போய் ஒரு ட்ரெயின் இதுக்குள்ளே போகுது. அதாவது ட்ரெயின் ஸ்டாப், மெட்ரோ ஸ்டேஷன், அங்கே மெட்ரோ ஸ்டேஷன் அங்கே உள்ளுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு ட்ரெயினில் வந்து லக்கேஜ் வைக்கிற ஏரியாக்குள்ளே ஏறிட்டு போகுது. போனதுக்கப்புறம் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் எங்கே போயிருக்குமோ அந்த இடத்துக்கு போகுது. போனதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ள ஒரு பஸ்ஸுக்கு மேலே ஏறி நிற்கும் போது அந்த காக்கா அதிகமாக வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த ஆந்தைக்கும் ஸ்பேரோக்கும் பசிக்குது. ஏன்னா ஒரு நாளாக அங்கேருந்து ட்ராவல் பண்ணி அடுத்த நாள் காலையிலுக்கு வந்திருக்காங்க இங்கே. ஓகேன்னு போய் சாப்பிட்டுட்டு திரும்ப அந்த பஸ் மேலே ஏறினதுக்கப்புறம் போகிறாங்க. போயிட்டு வந்து ரொம்ப தூரம் ஆயிடுது. அப்போ வந்து ஏகப்பட்ட இடத்துக்கு போகிறாங்க. அப்போ வந்து இந்த ஜிப்லைன்லாம் இருக்கும்ல, இந்த கரண்ட்டு கம்பி, அந்த ஜிப்லைன்லலாம் வந்து ஏகப்பட்ட புறாலாம் உட்காந்துருக்கு. அதில் வந்து இந்த யூடியூப்பில் வந்து அந்த கூகுள்லாம் வரும்ல, அந்த மாதிரி வந்து அந்த புறாவெல்லாம் வந்து இந்த மாதிரி கூகுளில் வர மெசேஜ் அத்தனையும் இந்த கத்திக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஷாக்னால தான் இப்படி இருக்குன்னு அந்த ஆந்தை வந்து ஸ்பேரோட்ட சொல்ல ஸ்பேரோ பயங்கர பயந்துக்கிட்டே அந்த இடத்தெல்லாம் தாண்டி போகுது. ஏகப்பட்ட இடத்துக்கு போகிறாங்க. அதெல்லாம் வந்து சிமெண்ட்டு போட்டுட்ருக்காங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட்டு போட்டிருக்க மாதிரி அந்த வந்து ரோடு மாதிரி இந்த சிமெண்ட்டை போட்டுட்ருக்காங்க. அங்கே போய் நடந்துகிட்ருக்காங்க. அப்போ வந்து பயங்கர சூடாக இருக்குது. அந்த ரோடு போடுறதுனால பயங்கர சூடாக இருக்குது. வந்து ஆந்தை வந்து அங்கே இறங்கவே இல்லை. ஸ்பேரோ வந்து இது காஞ்சதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் இறங்குனதுக்கப்புறம் அது கால் ரொம்ப வெந்துச்சுன்னு பறந்துட்டு இருக்கும்போது ஒரு கடலுக்கு மேலே பார்க்குறாங்க. இந்த கடல்லேருந்து நேராக போனோன்னா அந்த பேர்ட்ஸை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் இங்கேருந்து நேராக போக முடியாது, நம்ம வந்து ஏன் வந்து ஒரு ஹைட்லேருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த இடத்துல வந்து ஒரு கேஜ், அதாவது ஒரு கூண்டை பார்க்குறாங்க. அந்த கூண்டுக்குள்ளே என்ன இருக்குன்னா ஒரு பறவை இருக்குது. அது வந்து தனியாக அது அது பார்த்து புலம்பிட்டே இருக்குது. நம்மளை வெளிலையே விட மாட்றான், என்னடா இவனா அவனோட மேனேஜரை பற்றி புலம்பிகிட்டே இருக்குது. எதிரிலேயே டிவி இருக்கிறதுனால டிவியை பார்த்து புலம்பிக்கிட்டே இருக்குது. டிவியை பார்த்துக்கிட்டே இங்கே உள்ளவங்களாம் அழகாக சந்தோஷமாக நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்மளை இப்படி ஒரு கூண்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வச்சிருக்கானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வளர்க்குற முதலாளிகிட்ட திட்டிகிட்டே இருக்குது. திடீர்னு அவன் முதலாளி வந்தோடனையும் முதலாளி திட்டுவானுன்னு அதுக்கு வந்து அது பேசுகிற பேரட்னால தமிழில் அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த அந்த பேரட் வந்து இவங்க அந்த ஆந்தையும் ஸ்பேரோவையும் பார்த்தோன்னையும் என்னை காப்பாற்றுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி காப்பாற்றிட்டு உதவி பண்ணுறாங்க. திரும்ப அடுத்த நாள் அதே கடலுக்கு மேலே அந்த கடலை பார்க்க போகிறாங்க. நம்மளால் கீழேருந்து கண்டிப்பாக பறக்க முடியாது, 20 தூரம் ஸ்பேரோஸால் கண்டிப்பாக பறக்க முடியாது, நீ எப்படி பறந்து அங்கே போவ அப்படின்னு சொல்லும்போது நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லுது. சரின்னு நம்ம ஏன் மேகத்துக்கு மேலே பறக்கக்கூடாது அப்படின்னு பேரட் வந்து ஐடியா கொடுக்க போகிறாங்க. அப்போ வந்து மேலே இடி இடித்ததுனால ஏன் வந்து நம்ம ஷிப்லேயே இங்கே போகிற ஷிப்லேயே வந்து கொஞ்சம் தூரம் போயிடக்கூடாதுன்னு ஷிப்பில் போகிறாங்க. அந்த ஷிப்பில் வந்து போகிறாங்க, ரொம்ப தூரம் போகிறாங்க. திடீர்னு அந்த பேரட் வந்து மனசு மாறி நான் உங்கள் கூட வரல அப்படின்னு ஷிப்பில் பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் நான் பறக்கிறேன்னு நான் வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு வந்து நான் வந்து என்ன நீ 20 நாளாக எங்கள் கூட இருந்த இப்போ வரவே இல்லை, இப்போ வரமாட்டேன்னா எப்படி அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வந்து அந்த அது பண்ணால் அந்த பேரட் வந்து கொஞ்சம் தயங்கி தயங்கி சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இடி மழைலாம் முடிஞ்சிருது. உடனே வந்து இவங்க வந்து மேகத்துக்கு மேலே பறக்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு அங்கே அந்த ஃப்ளைட் போகிற சத்தம் கேட்குது. என்னடான்னு பார்க்குறாங்க நேராக. ஸ்பேரோக்கும் பேரட்டுக்கும் அந்த அளவுக்கு கிளியராக தெரில. ஆந்தை வந்து நல்லா ஜூம் பண்ணி பார்க்கும்போது அந்த அளவு ஒரு ஃப்ளைட் வந்துட்டுருக்கு. அது என்னமோ வித்தியாசமான பறவையாக இருக்குன்னு தூரத்துலேருந்து பார்த்தனால சின்னதாக தெரிஞ்சதுனால அது என்னமோ வித்தியாசமான பறவையாக இருக்குது அப்படின்னு ஆந்தை சொல்ல பக்கத்தில் வர பக்கத்தில் வர பேசிட்டே இருக்குது. இது என்ன ரொம்ப பெரிய பறவையாக மாறிட்டே இருக்குது, அதுக்குள்ளேயுமே அது வளர்ந்துரும் அப்படின்னு முட்டாள்தனமாக சொல்லிகிட்ருக்க. அது I think அது மனுஷங்க யூஸ் பண்ணுற ஃப்ளைட்டாக இருக்குமோ அப்படின்னு அந்த பேரட் சொல்லுது. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு ஸ்பேரோவும் அந்தையும் கேட்கும்போது, என்ன டிவிக்கு முன்னாடி தானே கேஜில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க, எனக்கு தெரியாதா பின்ன அப்படின்னு சொல்லும்போது இருக்கலாம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போனோடனே அந்த ஃப்ளைட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு இன்ச்சிலேருந்து தப்பிச்சு ஆஃப்ரிக்காவுக்கு போயிருக்காங்க. ஆஃப்ரிக்கா அந்த மைக்ரேட் பேர்ட்ஸ் கிட்டே போயிருக்காங்க. அந்த க்ரேன் கிட்டே போனதுக்கப்புறம் எல்லாரையும் பார்த்துருக்காங்க. அப்புறம் வந்து அந்தால எப்பயுமே வந்து அவங்க மைக்ரேட் பண்ணி வரும்போது அந்த ஆஃப்ரிக்காவில் வந்து அந்த ஆறுல தண்ணி இருக்கும். ஆனால் இப்போ இல்லவே இல்லை. வந்து எல்லா கொக்கும் சோகமாக இருக்கும்போது திடீர்னு வந்து இவங்கெல்லாம் வந்து அந்த ஸ்பேரோவும் மேக்ஸும் விளாண்டுட்டு இருக்கும்போது ஸ்பேரோ வந்து ஒரு கேவுக்குள்ளே தெரியாமல் உள்ளுக்குள்ளே போயிடுது. அப்புறம் வந்து அந்த மேக்ஸ் வந்து இவனை அந்த மேக்ஸ் வந்து அந்த கொக்கு, அந்த சின்னோண்டு கொக்கு வந்து இவனை பிடிக்க போகிறேன்னு உள்ளுக்குள்ளே போகுது. இதுக்கு வந்து பயமாக இருக்கவே எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வருது. உள்ளுக்குள்ளே பார்த்தா ஒரு பெரிய மான்ஸ்டர் இருக்குது. மான்ஸ்டர்னு சொல்ல முடியாது, ஒரு நாய் மாதிரி ஒரு பெரிய மான்ஸ்டர் இருக்குது. பார்த்தோன்னே இவங்க தான் பயந்துட்டாங்க. அது நாய் மாதிரியே ரொம்ப பெருசாக இருக்குது, நார்மல் நாயை விட ரொம்ப பெருசாக இருக்குது. அதை பார்த்து எல்லோரும் பயந்துட்டு அந்த நாய்கிட்டேருந்து அந்த இடத்துல வந்து ஒரு சில இடம்லாம் அந்த தூண் வச்ச மாதிரி அந்த மண்ணெல்லாம் நிற்கிது அந்த குகைக்குள்ளே. ஒரு வழியாக வந்து எல்லா கிரேன்ஸும் தப்பிச்சு அந்த தண்ணியும் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த தண்ணியில் இவங்களால் முழுகவும் முடியாது. அதனால் தப்பிக்கணும்னு அந்த வெளிச்சத்தை நோக்கி ஓடுங்கன்னு அந்த ஸ்பேரோட மேக்ஸோட அப்பா வந்து சொன்னார். ஏன்னா மேக்ஸோட அப்பா தான் அந்த கூட்டத்துக்கு தலைவர். அதனால் வந்து மேக்ஸோட அப்பா வந்து எல்லோரும் வெளிச்சத்தை நோக்கி ஓடுங்க அப்படின்னு சொன்னோம்னு ஒவ்வொருத்தவங்களும் வெளிச்சத்தை நோக்கி போடுறாங்க. ஏன்னா வெளிச்சம் வந்து ஓட்ட வழியாக வரனால அந்த ஓட்ட வழியாக தப்பிச்சிடலான்னு எல்லோரும் போகிறாங்க. அந்த ஸ்பேரோ வந்து அந்த சின்னோண்டு ஸ்பேரோ வந்து அந்த மான்ஸ்டர் உள்ளுக்குள்ளேயே வந்து சுற்றி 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 செவுத்துல மோத வச்சு மோத வச்சு சாவடிச்சிடுது. இந்த ஆந்தையும் பேரட்டும் கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம ஸ்டோரியோட எண்டுக்கு வந்தாச்சு. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.